அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ்நாட்டின் திராவிட கட்சியின் எதிர்கட்சியான அதிமுக ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து ரெண்டு மூன்று நாளுக்கு முன்பு இப்போ வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் பிரச்சாரம் போயிட்டு இருக்காரு ஐயா. ஐயாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்ந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம் இப்போ தொடங்கிட்டாங்க. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். அப்போது அந்த பிரச்சாரத்தில் வந்து தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதங்களாக தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பிஜேபியும் ஏடிஎம்கேயும் இன்னும் சரியான கூட்டணி இல்லை, கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவர் வந்து சொல்கிறார், ஒரு உண்மையான ஒரு கருத்தை சொல்கிறார். அதற்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து அந்த மக்கள் சந்திப்பில் வந்து சொல்கிறாரு, அதை சொல்கிறதுக்கு யார், திருமாவளவன் யார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாரு. நாங்களும் ஒரு காலத்தில் வீரமங்கை ஐ அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரோடு கூட்டணி இருந்தவர்கள்தான். அந்த தேர்தலையும் சந்தித்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தும், தம்பி நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்க வேண்டும், அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பிய தலைவர் தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து. இப்போது திராவிட கட்சிகள் அப்படின்னா ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. அண்ணா அவருடைய அரசியல் பயணத்தில் இருந்து பிரிந்தது தான். அப்படிப்பட்ட கட்சிகள் இரண்டும் மாற்றி சக்தியாக இருந்தது. ஒரு அஞ்சு வருஷம் இவங்க இருந்தாங்கன்னா அஞ்சு வருஷம் அவங்க வருவாங்க. இப்படி தான் திராவிட அரசியல் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வீரம வீரமங்கை அம்மையார் இருப்ப இருந்த வரைக்கும் இந்த பிஜேபியினுடைய கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குதா என்னான்னே தெரியாது. அப்படி இருந்தும் கூட்டணி வச்சாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் புரிந்த பிறகு நான் தவறான ஒரு முடிவெடுத்து விட்டேன், பிஜேபியோடு நான் கூட்டணி வைத்து விட்டேன், இனிமே ஒருபோதும் அதிமுக கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லி நீங்களெல்லாம் தெய்வமாக கும்பிடக்கூடிய தலைவர் சொன்னது. நாங்களும் சில அரசியல் ரீதியாக மாற்று கருத்துகள் இருந்தாலும், ஆனால் அம்மையார் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பெண்மணியாக இருந்தாலும் ஐயா கலைஞரை எதிர்த்து அரசியல் செய்த மிகப்பெரிய ஒரு பெண்மணி, மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவங்க இருந்த வரைக்கும், கலைஞரும் அம்மையாரும் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள bjp கால் ஊன்றவில்லை. அப்படி இருந்த கட்சி அதிமுக. அந்த ஒரு அக்கறையில் நாங்களும் கொஞ்ச நாள் விடுதலை சிறுத்தையின் கட்சி, அந்த கட்சியில் வந்து கூட்டணி இருந்தோமே, கொஞ்ச நாள் இருந்தாலும் இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அக்கறையில் சொல்கிறார். கட்சி இன்னைக்கு ரொம்ப தொய்வாக போய்கிட்டு இருக்குது. கோடிக்கணக்கான தொண்டர்கள் உள்ள கட்சி, இரண்டு திராவிட கட்சிகளும் அதிகமான ஒன்று, எல்லா மக்களுக்கும் தெரியக்கூடிய சின்னம் இரட்டலை உதயசூரியன், இது ரெண்டு தான் தெரியும். மற்றதெல்லாம் அப்பாற்பட்டு தான் தெரியும், படித்தவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் படிக்காத பெரியவர்களுக்கும் வயதான பெண்மணிகளுக்கும் இந்த இரண்டு சின்னங்கள் மட்டுமே தெரியும், இரட்டலை உதயசூரியன். அப்படிப்பட்ட திராவிட அரசியல் அழிந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் எங்களுடைய தலைவர் வந்து எழுச்சி தமிழர் வந்து சொன்னார். அந்த பதிலுக்கு இவர் யார், இவர் சொல்வதற்கு யார் அப்படி அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சு எத்தனை தொகுதி? மொத்தம் எழுபத்தஞ்சு கூட்டணி சார்ந்து பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்ந்து இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து எழுபத்தஞ்சு இடம் வெற்றி பெற்றது. அதில் அறுபத்தஞ்சு வந்து அதிமுக வெற்றி பெற்றது. ஆனால் தோல்வி எதிர்கட்சியாக தான் வர முடிந்தது. திமுக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டது. நூற்றி ஐம்பத்தொம்போது இடங்கள், அதில் நூற்றி இருபத்தஞ்சு திமுக வெற்றி பெற்றது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சக்தியாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரியவர்களிருந்து சிறியவர் வரைக்கும் இடம்பெற்ற ஒரு சின்னம் மனதில் பதித்த கட்சி இரண்டு திராவிட கட்சிகள் தான். அதில் ஒரு அக்கறையில் எங்களுடைய தலைவர் வந்து கொஞ்ச நாளாச்சும் நம்ம இருந்தோமே அப்படின்னு சொல்லி ஒரு அக்கறையில் சொல்கிறார். இந்த கட்சி வந்து திராவிட கட்சிகள் வந்து அழிந்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, இவர் யார் கேட்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு.
உளவுத்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா வந்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணி bjp மற்ற கூட்டணி கூட்டணிகளை வந்து இங்கே ஆட்சி பிடித்தால் கூட்டணி ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களால் நாளைக்கே கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆ அதிமுக வந்து கூட்டணி ஆட்சி அமைந்தால் ஆட்சியில் பங்கு, அமைச்சரவையில் எங்களுக்கும் இட வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இரண்டு நாளைக்கு முன்பா முன் கூட ஐயா அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லிடுறாங்க. இதை உங்களால் நாளைக்கே உங்களால் அறிவிக்க முடியுமா? ஒரு வேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப கடினம்தான், ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இருக்கக்கூடிய admk இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைச்சர்களே அவங்களே புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. bjp வந்து நம்ம கூட்டணி வைத்தனால தான் நம்ம ஆட்சி பிடிக்க முடியாமல் போச்சு, தோக்க வேண்டிய காரணமாச்சு. ஐயா ஜெயக்குமார் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, தொடர்ந்து என்னுடைய தொகுதியில் வந்து மகுடம் சூட்டி கொண்டு இருந்தேன், ஆனால் bjp கூட்டணி சேர்த்த நாள் நான் இந்த வருஷம் தோல்வி அடைந்து விட்டேன், சிறுபான்மையர் மக்களுடைய ஓட்டுகள் எதுவுமே விழுகவில்லை. ஓட்டு கேட்க போகும்போதெல்லாம் சொன்னாங்க, bjp வந்து கழட்டி விட்டுருங்க, நான் உங்களுக்கு ஓட்டு அளிக்கிறோம். அது admk இருந்தாலும் அந்த கட்சியிலே பணியாற்றியும் உறுப்பினராக இருந்தாலும் ஓட்டு அளிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஜெயக்குமார் அண்ணே சொன்னாங்க. நான் சொல்லலை, ஜெயக்குமார் அண்ணே சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கூட்டணி ஒரு யதார்த்தமாக எங்களுடைய தலைவர் சொல்கிறாரு. உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு வேளை வந்து அதிமுக வந்து கூட்டணி வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு அறிவிக்க முடியுமா? இல்லை கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாம் அமைச்சரவை கொடுப்பீங்களா? அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆட்சியில் பங்கு, அதிகாரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி bjp இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களை அதிகாரப்பூர்வமாக நீங்கள் வந்து பேட்டி கொடுக்க முடியுமா? இப்போ எங்கள் தலைவர் வந்து சொன்னனால உடனே அப்படியே பேட்டி கொடுத்துட்டீங்க, இவர் யார் அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து ஐயா அமித்ஷா அவர்கள் சொல்கிறாங்களா, bjp சார்ந்து முன்னணி தலைவர்கள் சொல்கிறாங்கல்ல, அதற்கு உங்களால் கருத்துக்கள் பேச முடியுமா? நீங்கள் கூட்டணி மட்டும்தான், ஆட்சியில் நாங்கள் தான் இருப்போம், நாங்கள் தான் முதல்வர் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஐயா எடப்பாடி அவர்களே, உங்களை தான்.
இப்போ நாலு வருஷம் எதிர்கட்சியாக செயல்பட்டது விடுதலை சிறுத்தைகள் தான். விடுதலை சிறுத்தைகள் தான் ஆளுங்கட்சியை எதிர்த்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் தான். ஐயா அவர் நாலு வருஷம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்த பிறகு இன்னைக்கு நிறைய சுற்றுப்பயணம், சின்ன சின்ன போராட்டங்களை ஐயா நடத்துகிறாங்க. இப்போ ஒரு ஊருக்குள்ள அண்ணன் தம்பிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ளதான் போட்டிகள் இருக்கணும். வெற்றி தோல்வி அவங்க அண்ணன் தம்பிக்குள்ளே தான் இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ வந்து அதை தான் நீங்கள் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நடந்த முருகன் மாநாடு மதுரையில் நடந்துச்சே, அண்ணாவை வந்து கொச்சப்படுத்தி பேசினார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா அப்படின்னு சொல்லி தான் வருது. அவங்க ஆரம்பித்த கட்சி தான் நீங்கள் ரெண்டு பேரும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஐயா எடப்பாடி அவர்களும் அண்ணா அவர் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க கரெக்டாக அவங்களுடைய கொள்கையில் கரெக்டாக இருக்கிறாங்க, bjp எதிர்ப்பில் கரெக்டாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு சின்ன பின்னமாக அம்மையார் உழைத்த உழைப்பு, மக்களுடைய செல்வாக்கு எல்லாம் வீணாக போயிட்டுருக்கு. அம்மையார் தான் சொன்னாங்க, மோடியா வா லேடியா மோதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வீரமங்கை எங்கை, அவருடைய கொள்கை எங்கை, எங்கே போனது? அதெல்லாம் இன்னைக்கு மறைத்தி தான் இன்னைக்கு அரசியல் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சொல்லவில்லை, கிட்டத்தட்ட நாங்கள் பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்தே எங்களுடைய கருத்துக்களை வந்து ஒரு திராவிட கட்சிகள் வந்து தோய்வு நிலையில போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அது புரியாம விமர்சனம் பண்றீங்க. எந்த ஒரு தலைவர் சொன்னார், ஒரு கூட்டணியிலிருந்து வெளியேறி போனால் சில விமர்சனங்கள் தான் வைப்பாங்க. ஆனால் அம்மையார் அப்படி இல்லை, நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் தம்பி, அவசரப்பட்டு முடிவெடுத்துட்ட அப்படின்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அந்த ஆளுமை அந்த தலைவருக்கு செலுத்தக்கூடிய கடனாகத்தான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள் வந்து அந்த கட்சிக்காக சில குரல்களை கருத்துக்களையும் பதிவிட்டு கொண்டு இருக்கிறார். கருத்துக்கள்லாம் பதிவிட்டாப்புல ஏதோ ஒரு கூட்டணிக்கு வர்றோம் அப்படிலாம் கிடையாது. எங்கள் தலைவர் ஒரு முடிவாக கரெக்டாக சொல்லிட்டார். பாமக bjp இருக்கிற இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, அது என்ன விளைவுகள் வந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணியில் இடம்பெறாது, கட்சிக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்தாலும் அப்படின்னு சொல்லி தெளிவாக எங்களுடைய தலைவர் சொல்லிட்டார்.
கொள்கை ரீதியாக சொன்ன வாக்கை நிறைவேற்றக்கூடிய தலைவர் தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். மாறலாம். நான் கிட்டத்தட்ட இன்னும் குறைந்தது ஒரு ஐந்தாறு மாதங்கள் இருக்கிறது தேர்தல். அதற்குள்ளேயே இவ்வளோ பெரிய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நிறையா போய்கிட்டு இருக்குது. அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, அது தலைவர்கள் பார்த்து கொள்வார்கள். இருந்தாலும் நாங்கள் செய்ய வேண்டிய சில கருத்துக்கள் அப்படின்னா ஒரு விசுவாசம், அவ்வளோதான். நாங்கள் செய்கிறது எந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களோ யாரும் அம்மையார் முடியாதப்ப யாரும் வரவில்லை. முதல்ல முதல்ல தலைவர் எழுச்சி தமிழர் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் முன்னணி தலைவர் admk இருக்கக்கூடிய தலைவர்களை சந்தித்து அம்மையார் அவர்களை நலம் விசாரித்தார். அதற்கு பிறகுதான் எல்லாருடைய தலைவர்களும் வந்தார்கள். எந்த கூட்டணியில் இருந்தாலும் முதல் ஆளாக அப்போலோ மருத்துவமனைக்கு வந்தது தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான். அது நாங்கள் அந்த வீரமங்கை அம்மையார் அவர்களுக்கு வைத்திருக்கிற ஒரு மரியாதை, பாசம். ஏதோ ஒரு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு கூட்டணியில் இருந்தோம், வரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு கூட்டணி யார் நம்மளுக்கு அதிக சீட்டு கொடுக்குறார்களோ அந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறட்டும் அப்படின்லாம் எங்களுடைய தலைவரும் நினைக்க மாட்டாங்க, இருக்கக்கூடிய தொண்டர்களும் நினைக்க மாட்டாங்க. கொள்கை ரொம்ப முக்கியமானது. கொள்கை தான். இங்கே யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த தலித் மக்களுக்கு நிறைய இடையூறுகள், இன்னல்கள், துன்பங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. யாரும் இந்த மக்களை பற்றி யோசிக்கவே இல்லை. இப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நான் மறுப்பு சொல்லவில்லை. திமுக ஆட்சியிலையும் எங்களுக்கு நிறைய அநீதிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்களே ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தாலும் இந்த சாதி கொடுமைகள் இந்த மக்கள் அணிவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். நேரடியாக நடக்கக்கூடிய அந்த சாதி வெறியாட்டங்களோ எவ்வளவோ கொடுமைகள் நடந்தாலும் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய கட்சிகள் வெளிப்படையாக ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காத கட்சிகளும் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. என்ன பண்றது? நீங்க admk வந்தாலும் எங்களுக்கு இதே நிலைமை தான், திமுக வந்தாலும் எங்களுக்கு இதே நிலைமை தான், யார் வந்தாலும் இதே நிலைமை தான். இன்னைக்கு நாட்டை நான் தான் இந்த தமிழ்நாட்டை அடுத்து முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட எல்லாமே இங்கே ஏமாற்றக்கூடிய அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமூகத்துக்கு யாரும் உண்மையா இல்லை. யார் அதிகமான இருக்கக்கூடிய சமூகமோ அவர்களுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நிறைய தலித் சமூகத்துக்கு புரியவில்லை.
எவ்வளவு கொடுமைகள், அவ்வளோ மனதுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவ்வளவு துன்பங்களும் அவ்வளவு கஷ்டங்களும் அணிவித்து கொண்டுதான் இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதை தாண்டி அரசியல் அதெல்லாம் நிறைய முட்டா பயலுக வந்து நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான். ஏன் விடுதலை சிறுத்தையின் கட்சியின் தலைவர் வந்து ஏன் திமுகவிலே இருக்கிறார், திமுகவிலே இருக்கிறார், கூட்டணி மாறினாப்புல அந்த சமூகத்தினுடைய இன்னல்கள் துன்பங்கள் மாறப்போகுதா? இல்லை யார் அந்த சமூகத்துக்காக அரணா வந்து நிற்க போறாங்களா? கிடையாது. ஏதோ ஒரு சில இதுகள்ல பத்துல ஒரு நாலு நடக்குதோ அஞ்சு நடக்குது, சக்சஸ் ஆகுது, ஒரு அஞ்சுக்கு எதிர்ப்பாக இருக்குது. அது அப்படி நிலைமை உருவாகி விட்டது. இந்த சமூகம் அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. நான் எந்த கட்சியாக இருந்தாலும் இப்போ விடுதலை சிறுத்தைகளே இன்னைக்கு ஒரு வேலை இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவராக தலைவர் எழுச்சி தமிழர் இருந்தால் இந்த தலித் மக்களுக்கு ஒரு துரோகம் அப்படி ஒரு வேலை இருந்தால் நான் விடுதலை சிறுத்தைக்கு ஓட்டு போட மாட்டேன். இந்த நிலைமைக்கு வர வேண்டும், இந்த தலித் சமூகம் வந்து இந்த நிலைமைக்கு வர வேண்டும், அப்படி இருக்க முடியுமா? எல்லோரும் இந்த சமூகத்தை வைத்து ஓட்டுக்காக பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள், ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை குடிசைகள் இருந்திருக்கிறது. ஏதோ ஒரு மூலையில் ஒவ்வொரு நாளும் சாதி கொடுமையால் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறான் இந்த சமூகம். வெளிப்படையாக இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாராச்சும் ஒரு நாள் கண்டனம் தெரிவித்து அங்க ஒரு சாதி கொடுமை நடந்திருக்கிறது, அங்க தலித்து ஒரு இளைஞன் சாகப்பட்டு கொண்டிருக்கிறான், சாதி வெறியர்களால் கொல்லப்பட்டு இருக்கிறான், இது வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எவரும் சொல்ல மாட்டார்கள். இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள யாரும் சொல்ல மாட்டார்கள். இப்ப வந்தவர்களும் சரி, இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் சரி, நாங்க தான் எல்லாம் மாற்று சக்தி, திராவிட அரசியலுக்கு மாற்று சக்தி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் சரி, யாரும் வாய் திறக்க மாட்டோம். அதே நிலைமை வேற ஒரு சமூகத்துக்கு வந்து அங்க வரிஞ்சு கட்டிட்டு போவாங்க. அது இன்னும் சில இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அது புரியாத நிலைமை. அரசியல் புரிதல் இல்லாமல் இன்னமும் நம்மளை ஏமாற்றக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எடுபடி வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர் அவர்களை திருந்த வேண்டும். இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியல். மாறு இந்த மக்களுக்கு வந்து நல்லது போற செய்ய நல்லதே செய்தது இல்லை.
அவ்வளோ கொடுமைகள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதையும் தாண்டி தான் அரசியல் பயணமும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் ஐயா எடப்பாடி அவர்களே, ஒரு நல்ல எண்ணத்தோடு கொஞ்ச நாள் நாங்கள் கூட்டணியில் இருந்தோம், அம்மையாரை நேசித்தோம், நாங்கள் ஏடிஎம்க்கு வாக்களித்தோம் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு உணர்ச்சினால், ஒரு கடமையினால் ஒரு கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்சி மதத்தை வைத்து ஒரு திராவிட கட்சியை முழுங்கி கொண்டு இருக்கிறது. அதான் ஆதங்கப்பட்டு நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் பேசுகிறோம், அவ்வளோதான். இல்லை நாளைக்கே சொல்லுங்க, கூட்டணி ஆட்சி இங்கே கிடையாது, ஒரு நாங்கள் ஜெயிச்சோம்னா யாருக்கும் பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லுங்க. அமித்ஷா ஐயா அவர் சொல்றதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஐயா எடப்பாடி அவர்களே பதில் சொல்ல முடியுமா? நீங்கள் பதில் சொல்லுங்க. எவ்வளோ டிவி நியூஸில் வருது, நாலு நாளைக்கு ஒரு தடவை ஐயா உளவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு வேளை வந்து கூட்டணி ஆட்சி திமுக அதிமுக பிடிச்சிச்சுன்னா நாங்கள் ஆட்சியில் அதில் வந்து அமைச்சரவையில் நாங்கள் பங்கு பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை சீட்டு கொடுக்க போறீங்கன்னு தெரியல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் குறைந்தது அறுபது எழுபது கொடுக்க போறீங்க. இப்போ ஆட்சி செய்கிறது எதிர்கட்சியாக இருக்கக்கூடியது வந்து அதிமுக அல்ல, bjp தான். bjp தான் உங்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது. யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. உங்களுடைய அமைச்சரவைகளே முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களே புலம்பி இருக்கிறாங்க. நிறைய டிவி நியூஸ்ல வந்து நிறைய புலம்பி இருக்கிறாங்க. இவர்களால தான் நம்ம கட்சி ஆட்சி பிடிக்க முடியாம போய்கிட்டு இருக்கு, பத்து வருஷம் திமுக ஆட்சி செய்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் சொல்லவில்லை, அது புரியாம தான் தலைவர் ஒரு வார்த்தை சொன்னதுக்காக நீங்க அவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க நல்லதுக்கு தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஐயா அம்மையார் அவர்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு லீடர், ஒரு கட்சிக்கு ஒரு லீடர் வந்து இனிமே கிடைக்குமா அப்படின்னா அபூர்வம், கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வீரமங்கை கிடைப்பது மிகப்பெரிய ஒரு அரிது. மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சி, வா நீயா நானா மோதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வீர பெண்மணி, அப்படிப்பட்ட கட்சிக்கு தான் இன்னைக்கு வந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கலாம், நீங்க கூட்டணி பண்ணலாம். அடிமட்ட தொண்டர்கள் உங்க கட்சியில இருக்க இருக்கிறவர்கள் அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் அதை உங்களால புரிஞ்சுக்கிற முடியுமா? ம் புரிஞ்சுக்கிற முடியுமா? நீங்க தான் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் தோல்வியை சந்திச்சிட்டீங்க, எதிர்கட்சி தலைவராக ஆயிட்டீங்க, வருகிற நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி வைக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பிஜேபியோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னது நீங்க தான், தலைவர் எடப்பாடி தான், நீங்க தான் சொன்னீங்க. இப்போது எங்க வந்தது? இப்போது கூட்டணி ஏற்பாடு செய்தது யார்? யார்? அப்போ ஒன்றை பேசுறீங்க, இப்போ ஒன்றை பேசுறீங்க. ரைட். என்ன நடந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மக்களுடைய கையில் இருக்கிறது. நீங்க சொல்வதனாலோ திமுக பிரச்சாரம் பண்றதுனாலோ நான் எதுவும் பேசுறதுனால மக்கள் இது பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய மனசுல தெரியும் இந்த பத்து அஞ்சு வருஷம் ஆட்சியில வந்து யார் மக்களுக்காக என்ன வேலை செய்தார்கள், திமுக கூட்டணியில யார் யார் இருக்கிறது, அவங்கெல்லாம் மக்களுக்காக என்ன பேசுகிறார்கள், அதிமுக கூட்டணியில யார் இருக்கிறார், அவங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அவங்கெல்லாம் அந்த மக்களுக்காக என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், போராட்டம் நடத்தினார்கள் என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள். அவங்க தீர்மானிப்பாங்க. கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாரை நாம் முதல்வராக கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் தீர்மான தீர்மானிப்பார்கள் கண்டிப்பாக. அதனால ஏதோ ஒரு ஆனால் அப்படி சொல்லிட்டு இப்போ மறுபடியும் ரெண்டு நாள் முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் சில கம திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ரத்தன கம்பளம் போட்டு நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஒருபோதும் நடக்காது. bjp இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி அதை யோசிக்கவே மாட்டார். எங்களுடைய தலைவர் ஒரே உறுதியாக இருக்கிறாரு. இருந்தாலும் நான் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். ஒரு வேளை பாமக வந்து திமுகவுக்கு வந்தால் எங்களுடைய தலைவர் சொல்லிட்டாரு, என்ன இழப்புகள் வந்தாலும் பாஜக bjp பாஜக பாமக இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் பங்கு பெறாது. ரெண்டுலேயும் ஒன்று ஒன்று இருந்துச்சுன்னா ஒருவேளை எங்களுடைய தலைவர் சிறப்பான முடிவை எடுப்பார். எங்களுக்கு எம்எல்ஏ வேண்டாம், எங்களுடைய விடுதலை சிறுத்தையினுடைய ஓட்டு சதவீதத்தை எங்களுடைய தலைவர் கண்டிப்பாக நிரூபிப்பார். அப்படிதான் இப்போ சமயத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்ன ஒரு இன்னல்கள் வந்தாலும், என் கட்சிக்கு எவ்வளவு பெரிய இடையூறுகள் வந்தாலும் தனித்து கூட நான் போட்டியிடுவேன், ஆனால் ஒருபோதும் அவங்களோடு சமரசம் பண்ணி நான் கூட்டணியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்களுடைய தலைவர். சொல்ல முடியாது, அது தலைவர் என்ன பார்த்து முடிவெடுக்கிறாங்களோ. ஒரு வேளை இன்னும் முடிவு இன்னும் நானும் அதை தான் சொல்கிறேன், எங்கள் தலைவர் சொன்னது தான் சொல்கிறேன். திமுகவில் வந்து ஜி அதிமுகவில் வந்து என்ன bjp இருக்கிறது தொண்டர்களுக்கும் பிடிக்கவில்லை, நிறைய முன்னணி தலைவர்களுக்கும் பிடிக்கவில்லை.
என்ன செய்வது பார்ப்போம். இன்னும் குறைந்த மாதங்கள் தானே இருக்குது. அப்படி ஒரு நிலைமை கூட்டணி மாறினால் எப்படின்னு பார்ப்போம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்குது. எல்லா கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் கொள்கையோடு ஒரு கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர் அறிவிச்சிருக்கிறாரு. அது களங்கள் நம்ம சொல்ல முடியாது. காலங்கள் நெருங்க நெருங்க எந்த கட்சி எதோடு இருப்பது என்ன ஏது என்று தெரியும். ஒரு அக்கறையில் தான் சொன்னோம் ஐயா எடப்பாடி அவர்களே, திராவிட அரசியல் வந்து இன்னமும் இரண்டு ஆலமரங்கள், திராவிட கட்சிகள் இரண்டும் மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த அக்கறையில் தான் எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இரண்டு ஆலமரங்களும் நன்றாக இன்னும் பல வருடங்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் எங்களுடைய தலைவர் அந்த ஒரு கோரிக்கையை வைத்தார். அது நீங்கள் தவறாக எடுத்திருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. எங்களுடைய தலைவர் வந்து நல்லதுக்கு தான் சொல்லியிருந்தார். ஓகேவா? ஆனால் உங்களால் முடிந்தால் நீங்கள் ஐயா அமித்ஷா சொல்கிறதுக்கு பதில் சொல்லுங்கள். ஐயா எடப்பாடி அவர்களே, எதிர்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.